May 14th, 2025, Coorg, Karnataka மாநிலம் கூர்கு. எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மேகம் வந்து எப்படி வந்து அடர்த்தியாக இருக்குது. ஸோ மே மாதத்தில் இந்த மாதிரி ஒரு கிளைமேட் வேணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நமக்கு வந்து அந்த ரெய்னி சீசனில் இருக்கக்கூடிய ஒரு கிளைமேட் அது. அந்த ஆரம்பிக்கக்கூடிய இடம் அகஸ்தியரனுடைய அந்த கோவில் இருக்குது, காவேரி அன்னையினுடைய கோயில் இருக்குது. இந்த மலைகள் குடகு மலை, குடகு மலையிலேருந்து இப்போ அந்த ஒரு சின்ன இந்த இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இதுலேருந்து தான் காவேரி வந்து ஆரம்பித்து இது வழியாக நமக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து வருது. ஸோ காவேரியினுடைய ஆரம்ப நிலை, ஆரம்ப கட்டம். தமிழகத்தின் மத்திய பகுதியான திருச்சியில் பாய்ந்து வரும் காவிரி ஆறானது தமிழர்களின் வாழ்வியலோடு மிகவும் நெருங்கியதாகும். தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக விளங்கும் தஞ்சையின் உயிர் நாடி காவிரி ஆறு. மற்ற பிற ஆறுகளைப் போன்றே காவிரியின் துவக்கம் என்பதும் மிகவும் சிறியது. கர்நாடக மாநிலம் குடகுமலையின் சோலைவனக் காடுகளில் மிகச்சிறியதாக தோன்றி பெரும் பயன் கொடுத்து மீண்டும் சிரித்து தமிழகத்தின் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் கடலை அடைகின்றது. காவிரி ஆற்றின் துவக்க புள்ளியை நோக்கி பயணித்தோம் என்று சொன்னால் அது மிகச்சிறந்த பயணமாக அமைகின்றது. கர்நாடக மாநிலத்தின் கூர்க் எனும் பகுதியிலிருந்து இந்த குடகு மலைக்கு பல மலைகளை கடந்து செல்ல வேண்டும். அவ்வாறு செல்கின்ற பொழுது வருடத்தின் எந்த மாதத்தில் சென்றாலும் மழையுடன் கூடிய குளுமையினை அனுபவிக்க முடியும். காவிரி துவங்கும் இடமானது மிக சிறியதாகவே உள்ளது. தலைக்காவிரி என்ற இடத்தில் அகத்தியர் கோயில் உள்ளது. அகத்தியர் கோயிலுக்கு முன்பாக உள்ள சிறிய குட்டை போன்ற பகுதியிலிருந்துதான் குடகுமலையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்து வருகின்ற நீர்த்துளிகள் சங்கமித்து சிறிய சிறிய ஓடைகளாக பயணத்தை துவக்குகின்றன. இவ்வாறு பல பகுதிகளில் இருந்து வருகின்ற ஓடைகள் சங்கமித்து சிறிய அளவில் ஆறாக மாறி கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய ஆறாக மாறி நமது நாட்டிற்கு வருகின்றது. காவிரியின் தாய் துவக்கம் தலைக்காவிரி.
ஃபுல்லாக போயிட்டுருக்குறோம்.
காவிரி தாயின் துவக்கம் தலைக்காவிரி.
ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாக மேகத்தில் வந்து மறைஞ்சிருக்கு. மேகத்துக்கு இடையில நம்ம போயிட்டுருக்குறோம்.
எல்லாம் அடி வெயில் சாத்தி எடுத்துகிட்டு இருக்கு. மே மாதம் 2025 ஈவினிங் 5 o'clock. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூர்கில் இருக்கிறோம். மேகம், அந்த மேக கூட்டத்துக்கு இடையில இருக்கிறோம். இந்த டாப்பில் வந்து மேகக்கூட்டம். மே மாதத்தில் இந்த மாதிரியான ஒரு கிளைமேட் வந்து கூர்கில் இருக்குது, நம்பவே முடியாது. லேசாக மழையும் பெழிஞ்சிட்ருக்கு, அதே மாதிரி மேகக்கூட்டமும் இருக்குது. மேகக்கூட்டத்துக்கு இடையில தான் நம்ம நிற்கிறோம்.